வணக்கம் மக்களே, புதிய காணொலி, புதிய தேடல். வாங்க, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் அவதானப்பட்டி பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து காட்டு பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த கோவில் ஆஹ் போற வழியில தான் நம்ம இருக்கோம். ஆஹ் இன்னைக்கு நம்ம எதை தேடி வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓவியமா, இல்லை மலையேற போறோமா, இல்லை குகைக்குள்ள போக போறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மூணுமே எதுவுமே கிடையாது.
பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி
easter island உருவாக்கப்பட்டது. ஸோ அந்த easter island அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வெளிநாட்டில் இருக்குது. அதே மாதிரியான ஒரு இடம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ அதை தேடி தான் வந்திருக்கோம். ஆமாங்க, நாம் கற்களை தேடி வந்திருக்கோம். இந்த கற்கள் அங்கேருந்து எப்படி இங்கே வந்தது, இல்லை இங்கே இருந்த மக்கள் அங்கே போனாங்களா அப்படின்றத நம்ம வந்துட்டு ஆராய போகிறோம்.
இந்த மலைக்கு போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே இருந்து அடிவாரத்துல இருந்து மேல கோவில் வரைக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து வழித்தடங்கள் அமைச்சிருக்காங்க.
பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சு மக்களே. பின்னாடி தான் இருக்குது பெருமாள் கோயில். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம தேடி போகிறது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு easter கேவ், அதாவது easter ஐஸ்லாண்டை தேடி போகிறோம். இங்கே இருந்த மக்கள் எப்படி போயிருப்பாங்க அப்படின்னா வந்துட்டு மரத்தெல்லாம் வெட்டி கப்பல் மாதிரி ரெடி பண்ணி இங்கேருந்து அங்கே போயிருக்காங்க. இங்கே வாழ்ந்த மக்கள் இங்கேயும் ஆதாரத்தை விட்டுட்டு போயிருக்காங்க. அதை தேடி தான் வந்திருக்கேன். பின்னாடி பாருங்க மக்களே, இந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு. இங்க பாருங்க மக்களே, போற வழி எல்லாமே வந்துட்டு அம்புக்குறி போட்டிருக்காங்க. கற்கள் பாதை தான், மலை ஏறுற மாதிரியெல்லாம் இல்லை, நல்லா ஈஸியாக நடந்து வர மாதிரி தான் இருக்கு. முடிஞ்சா வாங்க, இதனுடைய வரலாறை நான் மேலே போய் சொல்கிறேன். கரெக்டாக கோவிலிருந்து ஒரு அஞ்சு நிமிஷ பயணத்துக்கு அப்புறம் எனக்கு இங்கே ஒரு குகை தெரிய வந்திருக்கு. இந்த குகை பார்த்தீங்கன்னா இயற்கையாக வந்ததில்லை, செயற்கையாக மனிதன் வந்துட்டு கற்களை வந்துட்டு மேலே நிறுத்தி குகையை உருவாக்கியிருக்காங்க. அப்போது இந்த குகை இருக்கு அப்படின்னா அந்த கற்களும் இங்கே தான் இருக்கணும். வாங்க.
நண்பர்களே, நாம் இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் உட்காந்துட்டோம். நாம் இப்போ உட்காந்துருக்க இந்த இடத்துல இருந்து பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் பக்கத்தில் ஒரு தீவு இருக்கு.
இந்த தீவுல நிறைய மர்மங்கள் இருக்கு. ஆஹ் அந்த மர்மத்துல இந்த சிலைகளும் ஒரு மர்மம் தான். ஆஹ் இந்த கற்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் டன் எடை கொண்டது. இந்த இட இருபதாயிரம் டன் எடை கொண்ட கற்கள் ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு முப்பது அடி உயரம் உள்ள சிலைகளாக இங்க வந்துட்டு கருதப்படுது.
என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு பல சிலைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எவ்வளவு சிலைகள் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு பத்து, ஒரு இருபது, அதுதான் இல்லை, ஆயிரக்கணக்கான சிலைகள் வந்துட்டு இந்த easter தீவில் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணியில் வந்துட்டு நிறைய சிலைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துக்கும் இந்த மலைக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றத நாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்துருவோம் வாங்க. அங்கே வச்சிருக்க சிலைகளுக்கு மோய் அப்படின்னு சொல்லுவாங்க.
அட ஆமாங்க, அங்க இருக்க சிலையோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா மோய். நல்லா இருக்குல்ல?
தமிழில் மோய் அப்படின்னா வந்துட்டு அம்மான்னு அர்த்தம். எப்படி மோய் அப்படின்னா அம்மா அப்படின்னு அர்த்தமாகும்? கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குல்ல? கன்ஃபியூஷனே தேவையில்லைங்க. ஏன்னா உண்மையிலேயே நாம் தான் பழைய மொழிகளை எல்லாம் மாற்றி வச்சிருக்கோம்.
பேச்சு வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களை எமோய் அப்படின்னு கூப்பிடுவோம், பாட்டிங்களை எமோ அப்படின்னு கூப்பிடுவோம், அமோய் அப்படின்னு கூப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரியான பேச்சு வழக்கு சொற்கள் எல்லாமே வந்துட்டு அங் இங்கிருந்து போனது தான். ஸோ இங்க இருந்த மக்கள் அங்கே போய் கற்களை உருவாக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இங்கேயுமே நிறைய கற்கள் இருக்கு. அந்த தீவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுமே கிடையாது, ஒரு மரம் செடி கூட கிடையாது. அதாவது நான் சொல்றது எங்கன்னு கேட்டிங்கன்னா easter தீவு. ஸோ அதாவது easter island அப்படின்னு சொல்லுவாங்க. easter ஐஸ்லாண்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மனிதனே கிடையாது, மரம் செடிகளும் கிடையாது. அப்புறம் எப்படி இந்த சிலைகள், அதாவது இந்த கற்கள் இங்கே வந்தது அப்படின்றது அப்போ ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சியாளர்களுக்கு நிறையவே குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கீழே இருந்த மற் மண் பொருட்கள் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. மண் எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணதுல அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா வந்துட்டு இங்க மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாமே இருந்திருக்கு. மக்கள் அதை எல்லாமே வெட்டியிருக்காங்க, கண்மூடித்தனமா வெட்டியிருக்காங்க. அந்த மரங்களை வைத்து தான் இழுத்து கொண்டு போயிட்டு ஒண்ணு மேல ஒன்னா வ வச்சு ஆஹ் அடுக்கியிருக்காங்க. மக் மனிதர்கள் ஏர் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் அந்த மரங்கள் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. கண்மூடித்தனமா வந்துட்டு ஆஹ் மரங்களை வெட்டினதுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து பறவைகளே இருக்காது. ஆஹ் புற் புல் செடிகள் இல்லாததுனால என்ன ஆயிடுச்சுன்னா வந்துட்டு எந்த ஒரு பூச்சி இனமும் இருக்காது. இப்படி ஒரு அடிப்படை உணவு சுழற்சி விஷயங்கள் வந்துட்டு நிறுத்தப்பட்டதுனால இந்த easter தீவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எந்த ஒரு அடிப்படை விஷயமும் இல்லாத ஒரு தீவா மாறிடுச்சு. அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த மக்கள் வந்துட்டு இந்த கற்களை வெட்டி, இங்க இருக்கும் மரங்களை எல்லாம் வெட்டி, இங்க இருக்கும் புல் செடிகளை எல்லாம் வெட்டி போக்குவழி போக போக வழி பாதை செஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கற்களை வந்து அந்த மரங்களை வச்சு மேலே ஏற்றிட்டு கொண்டு போய் அந்த மோய் சிலையை உருவாக்கியிருக்காங்க. அந்த ஆராய்ச்சியாளர்கள் சொன்னது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்துட்டு அதாவது easter தீவுக்கு வந்த மக்கள் எல்லாருமே வந்துட்டு மரங்களை வெட்டி ஒரு துடுப்பு, அதாவது பாய்மர க கப்பல் பாய்மர கப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாய்மர கப்பல் வழியாக தான் வந்துட்டு வந்திருக்காங்க. மரங்களை வச்சு ஒன் மேலே ஒன்றா வச்சு பக்கத்து பக்கத்தில் அடுக்கி அடுக்கி வச்சு மக்கள் நிக்கிற மாதிரியான பாய்மர கப்பலை ரெடி பண்ணியிருக்காங்க. அதற்கு சாட்சியாகவும் இங்க வெஞ்சான்று ஓவியங்கள் இருக்கு. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க.
இங்க இருக்கிற கல் எல்லாத்தையும் பாருங்க, இருக்கிற கற்கள் எல்லாத்தையும் பாருங்க. ஒவ்வொரு கல்லுக்குமே வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இடைவெளி இருக்கு. அது பக்கத்து பக்கத்துல வச்சிருக்க கற்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறையவே இடைவெளி இருக்கு. ஒன்று மேல ஒன்று வந்து தூக்கி வைத்த மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பாறைகள் வந்து உ- உருண்டு போயிருக்கு இங்க.
அவ்வளவு பாறைகள் இருக்கும். பாறைகள் என்ன என் கண்ணு முன்னாடி இருக்கிற மலை சுத்தியுமே வந்து பாறைகள் உடைக்கப்பட்டிருக்கு. இங்கேயுமே வந்துட்டு ஆயிரக்கணக்கில் மக்கள் மோய் சிலையை உருவாக்க பயன்படுத்தியிருக்காங்க இந்த மலையை. வந்தாச்சு மக்களே, வந்தாச்சு மக்களே. இந்த கல் பாறைகளை பாருங்க, ஏதோ மனுஷன் வந்துட்டு நின்றுட்டு இருக்க மாதிரியே இருக்கு இல்லையா? ஆமாங்க, இது வந்துட்டு இயற்கையா உருவாக்குனதல்ல, செயற்கையா உருவாக்கியிருக்காங்க. வாங்க, இதே மாதிரி இன்னும் நிறைய ஆதாரங்கள் இருக்கு.
அந்த easter ஐஸ்லாண்ட்ல இருக்க சிலைகள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா நல்ல கை தேர்ந்த சிற்பிகளை வைத்து உருவாக்கியதை போல இருக்கும். ஆனா இங்க ஆரம்ப காலத்துல அஹ், மக்கள் வந்துட்டு பயிற்சி செஞ்சது போலதான் இருக்கும். ஆஹ் இந்த கற்கள் எல்லாமே வந்துட்டு இயற்கை அல்ல, செயற்கையாக எடுத்து வைத்த மாதிரிதான் இருக்கு. இதுவுமே வந்து இயற்கைன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டீங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் ஆதாரத்துடன் காமிக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். இன்னும் ஆதாரங்கள் நிறையவே இருக்கு, பல ஓவியங்களாக மறைந்திருக்கு. வாங்க போய் பார்ப்போம்.
நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தோண்ட தோண்ட வரலாறுகள் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. நிறையவே வரலாறுகள் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மறைஞ்சிருக்கு. அதையெல்லாம் தேடி நம்ம போக போகிறோம். எவ்வளவு அழகான வியூ பாயிண்ட்டு கூட பாருங்கள், பின்னாடி அவ்வளோ அழகான வியூ பாயிண்ட்டு. நம்ம நிறைய இடத்துல நிறைய மலைகள் ஏறி இருப்போம், நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் கூட இல்லை, மரத்தின் வேறு கூட இல்லை. இங்கேருந்து மக்கள் போனாங்களா இல்லை அங்கேருந்து மக்கள் வந்தாங்களா அப்படின்றதுக்கான விடை இங்கே வந்துட்டு வெஞ்சான்று ஓவியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க, நான் உங்களுக்கு வந்து வெஞ்சான்று ஓவியங்கள் காமிக்கிறேன்.
குட்டி பசங்க வந்துட்டு வழிகாட்டுறதுக்கு வந்திருக்காங்க. மேலே ஒரு அண்ணாவும் வந்திருக்காரு, அவங்க தான் வந்து வழிகாட்டிட்டு இருக்காங்க. நம்மளோட சேனல் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து cambus media. யூடியூப்லேயும் இருக்கு, பாருங்க. கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரியான பதிவுகள் எல்லாத்தையும் நான் வந்து தேடி போக போகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த easter island, அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனுஷங்கள் உருவத்தை அவங்களே வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான கல் வந்து மேலே இருக்கு. அதுக்கு கீழே நான் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன். அந்த பாறைக்கு உள்ளார நான் உட்காந்துட்டு இருக்கேன் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாறைக்குள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் படுக்கலாம், அந்த அளவுக்கு வசதி இருக்கு. ஸோ இந்த மெகாலிட்டிக் பீரியட் அப்படின்றாங்க பார்த்தீங்களா, கற்காலம். கற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு மனிதர்கள் வந்துட்டு இந்த இடத்துல வாழ்ந்ததுக்கு சாட்சியாக அந்த ரெண்டு கற்களும் இங்க நிறைய பாறை ஓவியங்கள்லாம் இருக்கு. அது வெஞ்சான்று ஓவியங்கள் நிறையவே இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம கண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது வெஞ்சான்று ஓவியங்கள் தெரியுது. ஸோ எல்லாத்துக்குமே நான் வந்து பதில் சொல்றேன். பின்னாடி இருக்க ரெண்டு பசங்களோட பேர் அப்படின்னு நீங்க சொல்லிருங்க தம்பி.
கார்த்திக்.
இந்த பக்கம் நீ விஷ்ணுமூர்த்தி, அவதானப்பட்டியா?
டி விஷ்ணுமூர்த்தி. ஆமாம்.
ஸோ லோக்கல் பசங்க தான். ஸோ நமக்காக வந்துட்டு உதவி பண்றதுக்கு வந்திருக்காங்க. நான் இப்போ வந்து பாறை ஓவியத்தை எல்லாத்தையும் காமிக்கிறேன், ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க.
இங்க இருக்கக்கூடிய வெண்சான்று ஓவியங்கள்ல ஒரு சில ஓவியங்கள் வந்து பாத்தீங்கன்னா easter குறியீடுகளோட ஒன்றி போகுது. ஆஹ் இங்க இருக்க சிலைகள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா வந்துட்டு பட ஓவியங்கள் வந்துட்டு வரைஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா ஆஹ் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு பல ஓவியங்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் பழங்குடியினரோட வந்துட்டு சேரல, ஒன்று போகல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது முற்றிலும் தவறான ஒரு ஆஹ் இதுதான். ஏன்னா இங்க இருக்க குறியீடுகள் அதற்கு சான்றாக இருக்கு. நிறைய குறியீடுகள் ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு easter குறியீடுகளோட இங்க இருக்கக்கூடிய சிலைகளை செதுக்கிய ஆஹ் மக்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்து ஒன்று போய் ஆஹ் பெரிய பெரிய சிலைகளுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா பட உருவங்கள் வரையப்பட்டிருக்கு. அந்த பட உருவங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் பழங்குடியினரோட ஒன்றுபட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் ஒரு தவறான கருத்தை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பட உருவங்களும் சிந்துவெளி குறியீடுகளும் ஒன்றுபட்டு போகுது. அந்த சிந்துவெளி குறியீடுகளும் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல பாறை ஓவியங்களோட ஒன்றுபட்டு போகுது.
இந்த வட்டத்துக்குள்ள ரெண்டு பேர் இருக்க மாதிரி இருக்கு இல்லையா? இந்த ஓவியம் வந்து easter தீவோட குறியீடுகளோட ஒன்றி போகுது. அதுக்கப்புறம் இந்த முக்கோணம் ஒன்றி போகுது. easter தீவுக்கு மனிதர்கள் முதல் முதல்ல கிமு நானூறாம் ஆண்டு போனதாக ஒரு தகவல் இருக்குதுங்க. ஆனா இந்த ஓவியங்கள் எல்லாத்துக்குமே வயது ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நீங்களே முடிவு பண்ணுங்க, மனிதர்கள் இங்கிருந்து அங்க போனாங்களா இல்ல அங்கிருந்து இங்க வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ காமிப்பா என்ன காமி. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு பகுதி பகுதியா வந்துட்டு பாறை ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான தண்ணி ஊற்றும் போயிட்டு இருக்கு. மேல வந்து பாறை ஓவியங்கள் நான் இங்க இருக்கு பாத்தீங்களா. இந்த பாறை ஓவியம் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மரத்தை வெட்டி அது மேல வந்துட்டு துடுப்பு மாதிரி அமைச்சு, அதாவது இங்க இப்படி வந்துட்டு கீழே வந்துட்டு இது மாதிரி போட்டு அது மேல வந்துட்டு ம- மனுஷனை நிக்கிற மாதிரி செஞ்சிருக்காங்க. இங்க இருந்து நம்ம easter ஐஸ்லாண்டுக்கு மக்கள் போயிருக்காங்க வந்திருக்காங்கன்றதுக்கு இந்த ஓவியங்கள் எல்லாமே வந்து சாட்சியா இருக்கு. மாதிரியான ஓவியங்கள் இதே மாதிரியான குகைக்குள் நான் உங்களுக்காக பயணம் பண்ண போறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸ்லாம் போய் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு இருக்கோம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல்ல போய் பாருங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில இதே மாதிரி நான் உங்களை சந்திக்கிறேன். விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் கதிர்வேல்.